ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது விசுவாசு ஆண்டோட சித்திரை மாதம் அமாவாசையோட சிற சிறப்பான குணங்கள், சிறப்பான நலன்கள் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். இதை சித்திரை மாதம் ஒரு அமாவாசையே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா அங்கே பார்த்துட்டிங்கன்னா சூரியன் பகவான் பித்ருகாரகன்னா ஒரு உச்சமாக இருக்கக்கூடிய சமயத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை அதுன்ட்டு ஒரு பொதுவான நியதி ஒன்று உண்டு. பட் ஆனாலும் இந்த விசுவாசு ஆண்டோட சில கூடுதல் தகவல்கள் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் உள்ளே வந்து மாட்டிக்குவாங்க இல்லையா? மாட்டிக்குவாங்க மீன்ஸ் அதாவது உள்ளே வந்து இருக்கிறதே அது என்ன சொல்கிறாங்கன்னா, ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதை ஒருத்தங்க ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிறச்சே அதை என்ன சொல்லுவாங்கன்னா, கால சர்பதோஷம் சர்பதோஷம் இப்படிலாம் சொல்லி நிறைய வெரைட்டி உண்டு. அதை பார்த்து தான் சொல்லணும் அவங்கவுங்க ஜாதகத்தை. பட்டு இப்போது இந்த அமாவாசையானது எப்படி இருக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்கும் பொழுது ஒரு அமாவாசை வருதுன்னா அது மிகப்பெரிய ஒரு பலன்களை வந்து நிச்சயமாக தரும். காரணம், ராகு கேதுன்னாலே நம்ம என்ன நினைக்கிறோன்னா பயம், பாவர்கள் கிரக ரீதியாக அப்படிலாம் நினச்சிட்டு சொல்லுவோம். சர்ப கிரகம் எல்லாரையும் விழுங்கிடும் அப்படின்ட்டுலாம் நிறைய ஸ்டோரிஸ்லாம் இருந்தால் கூட, ராகு கேதுக்கள் அப்படின்னாலே அவங்க வந்து பிதர்களோட காரகத்துவம் வகிக்கக்கூடிய ஒரு விசேஷமான கிரக மூர்த்திகள் அவங்க ரெண்டு பேருமே. ராகு பகவான் பாட்டன், கேது பகவான் பாட்டி வகை நம்ம ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துருக்கோம். இவங்களுக்குள்ள எல்லா கிரகமும் இருந்து ஒரு அமாவாசை வருதுன்னா, அமாவாசைன்றது பிதர்களுக்கு உகந்தது. இந்த ராகு கேதுக்குள்ளே எல்லாருமே இருக்கிறாங்க, அப்போ ஒரு அமாவாசை வருதுன்னா அதுவும் பிதர்களுக்கு அதிகமாக சிறப்பான விசேஷமானது. அப்போது இந்த சித்திரை அமாவாசை இன்னும் ஒரு அமாவாசை தான் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சு செவ்வாய் பகவான் வந்து கேது பகவானை தாண்டி வெளில போயிடுவார். அப்போ இதுவும் இன்னும் ஒரு அமாவாசை வரலாம் மேபி. இந்த அமாவாசையோட சிறப்புகள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அலாதியான பலன்கள் நிச்சயமாக உண்டு. பிதர்கள் வந்து ரொம்ப விசேஷமாக நேரடியாகவே அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான தன்மை இந்த அமாவாசைக்கு உண்டு, சித்திரை அமாவாசைக்கு. காரணம், இவங்க இந்த மாதிரி ராகு கேதுக்களே வந்து முன்னாடி இருந்து அவங்களோட வேலையை செய்வாங்க. எல்லா கிரகத்தோட வலிமையும் அவங்களே எடுத்துண்டு அவங்களே வந்து அனுகிரகம் எல்லாத்தையும் எடுத்துட்டு தெருவில் விடுறதுன்ற மாதிரி நினைக்கக்கூடாது. அவங்களே பரிபாலனம் பண்ணுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது ராஜா அந்த மாதிரி எடுத்துக்கலாம், ராகு கேது பகவான் இவங்க ரெண்டு பேரையுமே. ஸோ அப்போது இந்த காலத்தில் இந்த பிதர்களுக்கும் அதிபதிகளே வந்து விசேஷமான சக்தி வாய்ந்த காலமாக இது இருப்பதனால நாம் பண்ணக்கூடிய அந்த பித்ரு காரியங்களாக விளங்கக்கூடிய இந்த தர்ப்பணம், அதை தொடர்ந்து பண்ணக்கூடிய தான தர்மங்கள், ஹோமங்கள் எதுவாக இருப்பினும் பன்மடங்கு பலன்களை நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் இந்த அமாவாசையை வந்து யாருமே வழக்கம் போல் ஒரு அமாவாசை அப்படின்ட்டு நினைக்காம, ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் எல்லாமே இருக்கும்போது வரக்கூடிய அமாவாசையானது பல நூறு அமாவாசைக்கு ஈடான பலன்கள் நிச்சயமாக தரும்.
ஸோ அது இதெல்லாம் ஜோதிடத்தோட சில குறிப்புகள் இதெல்லாம். ஸோ இதை வந்து நிச்சயமாக நம்ம எல்லாருமே பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த அமாவாசையானது எப்படி வருது அப்படி பார்த்தீங்கன்னா, ஆதித்ய வாரம்னு சொல்லக்கூடிய சூரியனோட நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையில் அஸ்வினி திருநக்ஷத்திரத்துலேயே ரெண்டு பேருமே ஒன்றா இருப்பாங்க. யார்? சூரிய பகவான் அண்டு சந்திர பகவான். ஒரு ராசி வீட்டில் இருக்கலாம், பட் ஆனால் ஒரே நட்சத்திரங்களில் இருப்பது ரொம்ப மிகப்பெரிய ஒரு விசேஷம். அதுலேயும் ஒரே பாதங்களில் இருப்பதுன்னா அது அதிகமாக விசேஷம். அவ்வளோ தூரம் இல்லைனாலும் ஒரே ராசியில் தான் இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் நைட்டு தான் வந்து சூரிய பகவான் பரணிக்கு போயிடுவார். அது வரைக்கும் அவர் அஸ்வினியில் தான் இருக்கார். ஸோ அஸ்வினிலேயே சூரிய சந்திரர்கள் இருக்கும் இந்த சமயத்தில் இந்த பிதிர்காரியத்தோட பிதிர் தர்ப்பணங்களோட ஒரு தெரிஞ்சிருந்ததுன்னா எல்லாருமே வந்து இதை முயற்சி பண்ணலாம். ஒரு சிறிய அளவு ஹோமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே வீட்லேயே, ஏன்னா சண்டே பொதுவாக வந்து எல்லாருக்கும் விடுமுறையாக இருக்கும், ஒரு சிறிய முயற்சி பண்ணலாம். இந்த ஹோமம் எப்படி பண்ணுறதுன்ற ஒரு விஷயங்கள் வீடியோக்கள் எல்லாம் நம்ம சேனல்லையே நிறைய இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எங்கேயேனும் சச்சங்கமாக ஒரு ஹோமம் ஏதாவது நடக்குதுன்னா, ஒரு சின்ன அக்னிகாரியம் நடந்தால் கூட அங்கே போய் கலந்துக்கலாம். ஏன் அப்படி வச்சுட்டீங்கன்னா, இந்த சூரிய சந்திர சங்கமம் எந்த ராசி மண்டலத்தில் நடக்குதுன்னா மேஷ ராசி மண்டலம். இந்த மேஷம், சிம்மம் அண்டு தனுசு இது மூணுமே வந்து அக்னி மண்டலங்கள். இதெல்லாம் இது நெருப்பு வீடுகள், இது நெருப்பு ராசி வீடுகள். ஸோ அந்த ராசி வீடுகளில் இந்த சூரிய சந்திரர்கள் சங்கமம் ஆகி ஒரு அமாவாசை வரும்பொழுது ஒரு அக்னி காரியம் பண்ணுறது. அதில் இன்னொரு ஒரு பெரிய சிறப்பான ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து அஸ்வினி திருநக்ஷத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அங்கே அமாவாசை ஏற்படுத்துகிறாங்க பாருங்களேன். இந்த அஸ்வினி குமாரர்கள்னு இருக்காங்க, நாசத்யா தசரா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து தனித்தனியானவங்க, ரெண்டு பேர் பேராவது. இந்த அஸ்வினி குமாரர்களுக்கு காயத்ரியை சொல்லி அந்த அக்னியில் வந்து ஒரு சுத்தமான அன்னம், சுத்த அன்னம்னு சொல்லுவாங்க பாருங்கள், வெறும் சாதத்தில் பசும்பால் கலந்து ஆகுதி கொடுக்கறதுனால, அதாவது அந்த அக்னியில் அவங்க காயத்ரி சொல்லி ஆகுதி கொடுத்தாச்சுன்னா கண் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகள் குறைகள் அனைத்தும் தீரும். ப்ளஸ் வந்து இன்னைக்கு எதிர்காலத்தில் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா phone, T V, computer, everything இந்த கண்ணோட பார்வை எந்த அளவுக்கு மங்கடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்றைக்கி சாதனங்கள் பெருகிடுத்து. ஸோ இந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு அமாவாசை வரும் பொழுது நீங்கள் இந்த மாதிரியான ஏதேனும் எங்கேயாவது நடந்தாலும் சரி, இல்லை நீங்களே தனிப்பட்ட முறையில் கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் என்ன ஃபாலோவர்ஸ் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு பெரியவங்க எங்கேயாவது சொல்லுவாங்க இந்த மாதிரி ஹோமத்தை இப்படி பண்ணுங்கன்ட்டு. அதோடு சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் ஹோமத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளஸ் தர்ப்பணமும் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து இப்பயும் சரி எதிர்காலத்துலேயும் நமக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் வராமல் இருப்பதற்கான பெரிய வாய்ப்புகள் உண்டு. ப்ளஸ் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த அமாவாசையோடைய பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா பித்ருக்களோட ஆசி வந்து அளப்பரிய அளவில் நிச்சயமாக கிடச்சிரும். காரணம், இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து பித்ருக்களுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடியவங்க. அவங்க தான் இந்த அமாவாசையில் இந்த பவர் மோஸ்ட் பவர்ஃபுல்லான கிரகங்கள். ஸோ அவங்களோட ஆசி அதிகமாக அதிகமாக நமக்கு கிடைக்கிற சமயத்தில் இந்த பித்ருக்கள் வந்து நிச்சயமாக அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் இந்த அமாவாசை ஏதோ வழக்கமான ஒரு அமாவாசையாக நட நினைக்காம கொஞ்சம் கூடுதலாக ஸ்ரத்தை எடுத்துண்டு எங்கேனும் ஒரு விசேஷமான இடங்களுக்கு போயோ இல்லைன்னா பக்கத்தில் ஒரு புனித தீர்த்தங்கள் எங்கேயாவது இருந்தால் அங்கே தீர்த்த நீராடலோட ஒரு தர்ப்பணம் பண்ணுறது, இல்லை அக்னிகாரியம் எங்கேயாவது நடக்குதுன்னா அங்கே போய் கலந்துண்டு அந்த அக்னி சாட்சியாக தர்ப்பணம் பண்ணுறது, இப்படியெல்லாம் நீங்கள் ஏதேனும் பண்ணுறது வந்து நிச்சயமாக பன்மடங்காக உங்களுக்கு அதோட பலன்கள், குறிப்பாக எப்படி அதோட நம்ம ஃபீல் பலன்கள் பலன்கள் சொல்கிறியப்பா என்னப்பா ஃபீல் பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி காலங்களில் பண்ணக்கூடிய தர்ப்பணத்தோட பலன்கள் எப்படி இருக்குன்னா நமக்கு நிறைய தடைப்பட்ட காரியங்கள் முதல்ல விலகும் குருவர்களால். ஓம்.